வணக்கம் தோழர்களே. மதுரையில எடப்பாடியாரை எதிர்த்து போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க. தேவர் மண்ணில் உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு ஒரு போஸ்டர். காலையில இருந்து கதற விட்டுட்டு இருந்தாங்க. மாலையில தேனியில எடப்பாடியாருடைய வண்டியை முற்றுகையிட்டு இருக்கிறாங்க பெண்கள். முற்றுகையிட்டு வண்டியை விடல, பெரிய கலைபரமே ஆயிருக்கு. என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு முழுக்க மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம்னு கிளம்பி இருக்காரு நம்ம ஐயா எடப்பாடியார். கட்சியை காப்போம், கட்சியை மீட்போம்னு தான் அவர் சொல்லியிருக்கணும். ஏன்னா கட்சிக்குள்ள அவ்வளவு பிரச்சனை இருக்கு. வர்றவங்களையெல்லாம் முதுகுல குத்தி அனுப்புறது எடப்பாடியாருக்கு அரசியலா இருக்கு. எடப்பாடியார பரிந்துரை பண்ணது முதலமைச்சரா யார் அப்படின்னா டிடிவி தினகரன். கடைசியில அவரை உள்ள விடாம அவரை அடிச்சு முதுகுல குத்தி பத்தி விட்டாரு. எடப்பாடியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி முதலமைச்சரானது சசிகலா அவர்களால. கடைசியில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனோடனே அந்த அம்மாவை கட்சியை விட்டு நீக்கி முதுகுல குத்துனாப்ல. இரட்டை தலைமை ஓகே அப்படின்னு சொல்லி தனக்கான வலிமையை ஏற்படுத்தின பிறகு ஓபிஎஸ் காலி பண்ணி வெளியே தள்ளி விட்டாப்ல. அப்ப அவர் முதுகுல குத்தியாச்சு. மாநிலங்களவை எம்பி தர்றோம், எங்களோட கூட்டணி இருங்கள் அப்படின்னு தேமுதிகவை பேசி கூட்டணி வச்சு படுதோல்வி அடைஞ்ச பிறகு நான் எப்ப சொன்னேன், நான் என்ன எழுதி கொடுத்தனா அப்படின்னு கூச்சமே இல்லாம கேட்டவர் தான் எடப்பாடி. அப்ப தேமுதிக முதுகுல குத்திட்டார். இப்படி பலரையும் முதுகுல குத்தின எடப்பாடி தன் கட்சிக்குள்ள இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய பேச்ச கேட்கறதே இல்லை. தன்னை ஜெயலலிதா அவர்களாகவே நம்பி கற்பனை குதிரையில ஓட்டிட்டு இருக்கிறாரு எடப்பாடியார். அதனால் நான் யாருக்கும் அடங்கினவே இல்லை, யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், நான் பேசுறதா அரசியலே அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர்கள் கட்சி நன்மைக்காக பேசக்கூடியதை கேட்கறதுக்கு மறுக்கிறாரு. இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய யோசனை என்னன்னா, கட்சியிலிருந்து பிரிந்து போனவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து கட்சியை வலிமைப்படுத்தி அதன் மூலமாக தேர்தலை சந்திச்சா நம்ம கிட்ட கட்சி இருக்கும், கட்சி கொடி இருக்கும், கட்சி சின்னம் இருக்கும், கட்சி பெயர் இருக்கும், ஒற்றுமை இருக்கும், இது எல்லாம் சேர்ந்தா வலிமை இருக்கும். இந்த வலிமையை வச்சு நாம வெற்றி அடையலாம் அப்படின்னு எடப்பாடியாருக்கு அடுத்து இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்னா எடப்பாடியாருக்கு பின்னாடி வந்த தலைவர்கள்னு பொருள் கிடையாது. இப்போதைக்கு இரண்டாம் கட்டத்துல வைக்கப்பட்டிருக்கிற தலைவர்கள் இவங்கள பெரும்பான்மையினர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறாங்க. நேத்து காலையில பேசின sengottaiyan எம்ஜிஆர் கட்சி தொடங்கும் போதுல இருந்து கூட இருக்கிறவர். அப்ப பலரும் இருக்கிறாங்க. அவங்க கட்சியை வலிமைப்படுத்தணும், காப்பாத்தணும்னு பல முயற்சிகளை பண்றாங்க. காலையில கூட கட் பண்றேன். நேத்து கூட sengottaiyan அவர்கள் பயங்கரமா பேசியிருந்தாரு, உங்களுக்கு அது தெரியும். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, போற போக்குல sengottaiyan நேற்று காலையில ஒரு ஒரு வெடியை கொளுத்தி போட்டு போனாரு. என்ன வெடி? தென் மாவட்டத்துல அதிமுக நிலை என்ன தெரியுமா? என்ன நிலைமையில இருக்கு அதிமுக? தென் மாவட்டத்துக்குள்ள நம்ம வந்து வாக்கு வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி கொளுத்தி போட்டாரு. தென் மாவட்டங்கள்ல அதிமுக நிலைமை என்னன்னு பேசி பாருங்க, நம்ம ஒற்றுமையாகலன்னா அதிமுக அங்க வலிமையா இருக்காது அப்படின்னு கொளுத்தி போட வேற லெவல் சம்பவம் மதுரைக்குள்ளேயும் தேனியிலும் நடந்து போச்சு. மதுரையில இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, தேனியில இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்றதை விட தொடர்ந்து ஏன் தென் மாவட்டங்கள் எடப்பாடியார புறக்கணிக்குது? முத்துராமலிங்கனார் அவர்களுடைய நினைவிடத்துக்கு எடப்பாடியார் போறாரு. போனார்னா கடுமையான போலீஸ் கா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தும் அதை மீறி பசும்பொன் மக்கள் கடுமையான எதிர்ப்பை எடப்பாடியாருக்கு காமிச்சாங்க. நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க, எடப்பாடி துரோகி, வெளியேறு வெளியேறு, எடப்பாடி வெளியேறு அப்படின்லாம் கோஷம் போட்டு கடுமையான எதிர்ப்பை காமிச்சாங்க. உங்க அரசியல்லாம் எங்க கிட்ட காட்டாதீங்க, உங்களை யார் இங்க வர சொல்றது அப்படின்லாம் மக்கள் கொந்தளிச்சாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, அது நம்ம பலமுறை பேசிட்டோம், நினைவூட்டுறேன் அவ்வளவுதான். அதே போல பாத்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம், இந்த தென் மாவட்டங்கள் முழுவதும் ஒரே மாதிரியாக யோசிக்கிறாங்க எடப்பாடியாரை குறித்து. எடப்பாடியார் வந்த பிறகு எடப்பாடியாருடைய கட்சிக்குள்ள சாதி சார்ந்த பிரிவினைவாதம் இருக்கு. நீங்க கொங்கு மண்டலத்தை அப்புறம் கவுண்டர்கள் இருக்கிறாங்க. எடப்பாடியார் அதே சாதி தான், அங்க இருக்கிற அந்த மணி இந்த மணி நொந்த மணி எல்லா மணியும் அந்த சாதி தான். அப்போ அங்க வந்து சாதி டாமினேஷன் இருக்கு அப்படின்னு நம்புறாங்க. அதனால தென் மாவட்டத்துல இருக்கிற முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் அப்ப எங்களை நீங்க கிள்ளுக்கரையா வச்சுட்டீங்க, எங்களை தூக்கி எறிஞ்சிட்டீங்க, எங்களுடைய இருப்பு, அதாவது கட்சிக்குள்ள எங்களுடைய இருப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்குன்றதுனால தென் மாவட்டங்கள் முழுக்க எடப்பாடியாருக்கு எதிராக இருக்கு. அதுலயும் குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை போல கடுமையான போராட்டம் எடப்பாடிக்கு எதிராக நடந்தது. போன ஆண்டு ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி, எட்டு பத்து மாசத்துக்கு முன்னாடி கடுமையான போராட்டம் நடந்தது. எடப்பாடியாருக்கு ஓட்டு போட மாட்டோம், நாங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், அதிமுகவை தோற்கடிப்போம் அப்படின்னு அங்க இருக்கிற முக்குலத்தோர் பெண்களும் அங்க இருக்கிற அந்தந்த ஊருக்குள்ள ஒரு சின்ன சின்ன தலைவர்கள் இருப்பாங்களா, அவங்க எல்லாம் சேர்ந்து கடுமையான போராட்டத்தை இரவுல நடத்தினாங்க. பாருங்க,
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். தோற்கடிப்போம், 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 தோற்கடிப்போம். இரட்டை இலையை தோற்கடிப்போம், இரட்டை இலையை தோற்கடிப்போம். தோற்கடிப்போம், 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 தோற்கடிப்போம். இரட்டை இலையை தோற்கடிப்போம், இரட்டை இலையை தோற்கடிப்போம். தோற்கடிப்போம், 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 தோற்கடிப்போம்.
தோற்கடிப்போம் தோற்கடிப்போம், எடப்பாடியை தோற்கடிப்போம், அதிமுகவை தோற்கடிப்போம் சொல்லிட்டு அங்க இருக்கிற முத்துராமலிங்கனார் சிலை முன்னாடி நின்னு சபதம் எடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இது ஒரு பக்கம் தென் மாவட்டத்துக்குள்ள அவருடைய இருப்பை ரொம்ப குறைச்சிருச்சு. அதோட மட்டும் இல்லாம பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மேலும் கோவத்தை கிளறி விட்டுருச்சு. ஏற்கனவே சாதி டாமினேஷன், ரெண்டாவது வன்னியருக்கான இடஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதம். அப்போ இங்க இருக்கிற மக்கள் என்ன பண்ணாங்க, அது எப்படியா நீ கொடுப்ப அப்படின்னு எடப்பாடியாருக்கு எதிர்த்து போஸ்ட் அடிச்சு ஓட்டினாங்க. அந்த முறை எடப்பாடியார் மதுரைக்கு வருகிற போது கடுமையான போஸ்ட் அடிச்சு ஓட்டியிருந்தாங்க. திருமங்கலத்துல இருந்து விருதுநகர் போற அந்த மெயின் அந்த ரோட்ல போர்வேல போஸ்ட் அடிச்சு பயங்கரமா ஒட்டியிருந்தாங்க எடப்பாடியாருக்கு எதிராக. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இருபது சதவீத இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு இருக்கு. அதுல என்னன்னா பிரான்மலை கள்ளர், அப்புறம் வலையர், ஒட்டார், தொட்டிய நாயக்கனர் இப்படின்னு அறுபத்தெட்டு சாதிகளுக்கு இருபது சதவீதம். ஒட்டுமொத்த பழங்குடிகளையும் சேர்த்தோம்னா நூத்தி பதினஞ்சு சாதிகளுக்கு மொத்தமே இருபது சதவீதம். ஆனா ஒரே ஒரு வன்னியர் சாதிக்கு மட்டும் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடா? இது என்ன நியாயம்? இத வந்து கொடுத்த எடப்பாடியார் எப்படி எங்க ஊருக்கு வரலாம், எங்க மண்ணுல காலை வைக்கலாம், அதனால நாங்க எடப்பாடியார் இது பண்றோம்னு சொல்லிட்டு மறவர் கூட்டமைப்பு ஒரு கா போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருந்தாங்க பாருங்க. அப்ப அவங்க கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. நூத்தி பதிமூணு சாதி மொத்தமா சேர்ந்து எங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் தான் இடஒதுக்கீடு. ஆனா ஒரே ஒரு ஜாதிக்கு நீங்க எப்படி இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுப்பீங்க அப்படின்னு கடுமையான நெருக்கடியவே கொடுத்தாங்க எடப்பாடியாருக்கு. அந்த காலகட்டத்துலதான் தென் மாவட்டங்கள்ல திமுக வலிமையா ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்க. இந்த கோவெல்லாம் திமுகவுக்கு ஓட்டா மாறிச்சு. இதுக்கு இடையில தான் இன்னைக்கு தரமான சம்பவம் நடந்து போச்சு. அவர் ஏற்கனவே போற இடங்கள்ல ஃபுல்லா அவருக்காக வெயிட் பண்ணிட்டு அவர் பேசிட்டு இருக்கும் போதே கொத்து கொத்தா வீட்டுக்கு போற காணொலிகள் நிறைய பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு சமூக வலைத்தளங்கள்ல. அது நடக்கும். காசை கொடுத்து ஒரு கூட்டத்தை கூட்டுறோம், அவங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுவாங்க? இவர் வந்துட்டார்லப்பா, அப்பதான் எங்களுக்கு முடிஞ்சுச்சு, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு காசை வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. அதை பல இடங்கள்ல அவங்க காசு கேட்டு வாங்கின வீடியோக்களையும் நம்ம பார்த்தோம். மக்கள் கொத்து கொத்தா வெளியேறின வீடியோக்களை பார்த்தோம். எடப்பாடியார் எக்குத்தப்பா பேசி சிக்கி சீரழிஞ்ச வீடியோவும் பார்த்தோம். அதுல அவர் பேசினது அப்படியே ஆர் எஸ் எஸ் உடைய குரல்ல ஒரு இடத்துல பேசினாரு. அது என்னங்க, கோயில் சொத்தெல்லாம் எடுத்து கால் காலேஜ் கட்டுவீங்களா, காலேஜ் கட்டுவீங்களா சொல்லுங்க, மக்கள் சாமிக்காக போட்ட காசுல எப்படிங்க காலேஜ் கட்டுவீங்கன்னு கேட்டாரு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய கல்லூரி மாணவர்கள் களத்துல வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமானிய மக்கள் கூட எடப்பாடியாரை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க அந்த காலத்துல, ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஒரு ஒன்று ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அப்ப என்ன சொன்னாங்க சாமானிய மக்கள், நாங்க எதுக்குங்க சாமிக்கு போடுறோம், நிம்மதியை கூட ஒரு பத்து ரூபா போட்டு வரோம், அந்த பத்து ரூபா காசுல ஒரு பிள்ளை படிக்க முடியும்னா அதுதாங்க எங்களுக்கு புண்ணியம், படிக்கிற பிள்ளைகளுக்கு படிக்க கூடாதுன்னு சொன்னா அதை எப்படி எடப்பாடியார் சொல்லலாம் அப்படின்னு மக்கள் எதிர்த்த உடனே மறுநாள் வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்து காசு பத்தாதேன்னு சொன்னேன், நிறைய காசு அரசாங்கம் ஒதுக்கணும்னு சொன்னேன்னு ஒரு விளக்க உரையெல்லாம் கொடுத்து மாட்டினாரு. இப்படி இதை தொடர்ந்து இந்த பிரச்சார பயணத்துல சிக்கிக்கிட்டே தான் இருக்கிறாரு.
அதுலயும் முந்தா நாள் பாத்தீங்கன்னா அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களை மேடையில வச்சு துண்டால அடிச்சு அது ஒரு பெரிய விமர்சனத்தை எடப்பாடியார் மீது ஏற்படுத்தியது. குறைந்தபட்சம் கட்சியில் இருக்கின்ற முக்கிய தலைவர்கள்ட்ட கூட நாகரிகமாக ஒரு தலைமைக்கான பண்போடு அவர் நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைத்தாங்க. அதுக்கு இடையில தான் நேத்து ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்கிறாங்க. அதுல என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, முக்குலத்தோரை வஞ்சிக்கும் உங்களுக்கு தேவர் மண்ணில் என்ன வேலை? அவங்க கேட்டு போஸ்டர் அடிச்சு ஒட்டினது. முக்குலத்தோரை வஞ்சிக்கிறாங்க எப்படி? பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு. இன்னும் சொல்ல போனா இந்த பகுதிகளில் முக்குலத்தோருக்கான வேலை வாய்ப்பை காலி பண்ணது. அப்புறம் இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நீதிமன்றம் தான் இப்ப தடை பண்ணி வச்சிருக்கு. அது அமல்ல இருந்த வரைக்கும் இங்க இருக்கிற பள்ளி கல்வி கல்வியில அவங்களுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப மறுக்கப்பட்டிருந்தது. அப்ப எல்லாம் பயங்கரமான போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. அதை வச்சு இப்ப சொல்றாங்க, நீ எதுக்கு இங்க வர்ற, முக்குலத்தோருக்கு வந்து எந்த வாய்ப்பும் கொடுக்காம இருட்டடி பண்ணிட்டு எங்களை காலி பண்ணிட்டு எதுக்காக இங்க வந்து நிக்கிற அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டி நேத்து பூரா அதுதான் பரபரப்பா இருந்தது. நேத்து இரவு மாலையில ஐயா எடப்பாடியார் வந்து தேனி மாவட்டத்துல பரப்புரை பிரச்சாரத்தை நடத்தியிருக்காரு. அவர் உள்ள நுழைஞ்ச உடனே அந்த அதிமுகவின் ஒரு பகுதியினர், வேற யாரும் இல்ல, திமுக போய் மல்லு கட்டல, பாமக போய் மல்லு கட்டல, எதிர்கட்சிகள் யாரும் போய் மல்லு கட்டல, அவங்க கட்சியை சேர்ந்த இளைஞர்களை ரோட்டை மறிச்சிட்டாங்க. எடப்பாடியார் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேனரை கையில புடிச்சிட்டு ரோட்டை மறிக்கிறாங்க. பாருங்க, பாத்தீங்கல்ல, இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அதிமுகவுடைய இளைஞர்கள். அவங்க தான் இந்த பேனரை வச்சு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு சண்டை போடுறாங்கன்னா, இணைவோம் இணைவோம் ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம் தான். காலையில அத்தனங்க கொளுத்தி போட்டு விட்டாரு நேத்து காலையில. அதுக்கு என்ன அர்த்தம்? அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக மாறலன்னா அதுல வந்து வலிமை இருக்காதுன்னு அவர் அள்ளி விட்டாரு. நமக்கு அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை நேத்தே பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப உங்களுக்கு புரியுதா? உடனே சாயந்தரம் ரியாக்ட் ஆகுது அது. அப்ப கட்சிக்காரங்களே ஒருங்கிணைவோம், ஒன்றாக வலிமையாக ஒருங்கிணைவோம் பேனர் வச்சு யங்ஸ்டர்ஸ் பயங்கரமா எடப்பாடியாருடைய அந்த வண்டியவே மறிக்கிறாங்க. எடப்பாடியார் முன்னாடி உட்கார்ந்துருக்காரு, அந்த பிரச்சார வண்டி வருது, அந்த வண்டியவே மறிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடக்கும்போது அவர் வண்டியை மறிச்சோடனே வண்டி ஸ்லோவாகுது. உடனே பெண்கள் மோது மோதுன்னு வந்துடுறாங்க. வந்து எடப்பாடியாருடைய வண்டியை முற்றுகையிட்டுறாங்க.
சுத்து போட்டுறாங்க. வலிமையாக்கணும் அதிமுகவை. அதிமுக பலம் குறைந்து போச்சு, அதிமுகக்குள்ள இருந்து வெளியேறிய அத்தனை பேரையும் ஒருங்கிணைக்கணும். இது தேனியில நடக்குது. தேனியில தான் ஓபிஎஸ் இருக்கார். ஓபிஎஸ் உடைய கட்சி வலுவா இருக்கிற ஒரு இடம் தேனி, உங்க தேனி டிஸ்ட்ரிக்ட். அதனால ஓபிஎஸ்க்கு ஆதரவாளர்கள் இந்த வேலையை பார்த்துருந்துருக்க முடியும் கூடும். அவங்க ஃபுல்லா உள்ள வந்து பயங்கரமா அடிச்சு ஆடி நிறுத்தி வலிமையாக்கணும், அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தி நேற்று எடப்பாடியாருக்கே டஃப் கொடுத்திருக்கிறாங்க. எடப்பாடியார் யோசிக்கணும். நமக்கு என்ன ஒரே கவலை அப்படின்னா, அதிமுக வலிமையாகிறது நம்ம கவலை கிடையாது. அதிமுக வலிமையாகணும். ஒரு திராவிட கட்சி இருந்தா அது மாநிலத்தினுடைய உரிமைக்காக நிற்கும். அப்படி நிற்கும் போது நம்ம கூட சேர்ந்து நிக்கலாம் அல்லது ஃபைட் பண்ணலாம், எதை வேணாலும் செய்யலாம் அவங்களோட நின்று. ஆனா அந்த இடத்துக்கு பாஜக வந்துருச்சுன்னா கேட்கறதுக்கு நாதி இல்லாம அவங்க பாட்டுக்கு எல்லாம் இஷ்டமா பண்ணுவானுங்க. அதனால அந்த ஒரு வாய்ப்பை பாஜகவுக்கு நம்ம கொடுக்க கூடாது. அதனால திராவிட கட்சிகளை ஒருங்கிணைக்கணும், ஒற்றுமையா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா என்ன அரசியலா இருக்கு அப்படின்னா, எல்லா அரசியலுக்கு பின்னாடியும் அதிமுகவை வழி நடத்துகிற ஒரு பெரிய சக்தியாக பாஜக தான் இருக்கு. அதுல கொந்தளிக்கிறவங்க பின்னாடியும் பாஜக தான் இருக்கு, இடம் தர மாட்டேன்றவங்க பின்னாடியும் பாஜக தான் இருக்கு, கோச்சிட்டு வெளியே போனவங்களுக்கு பின்னாடியும் பாஜக தான் இருக்கு. அப்ப இந்த பக்கா ஸ்கெட்சை போட்டு இயக்கிட்டு இருக்கிறது பாஜகவா இருக்கு. அதிமுக வலிமையாகணும்னா ரொம்ப சிம்பிளா இதுவரை முரண்பட்ட அத்தனை பேரும் ஓரணியில திரள்றது மட்டும் இல்லாம பாஜகவை வெட்டி விட்டுறணும். பாஜக இல்லைன்னா தோத்துருவோமா? பாஜகவுக்கு ஓட்டு வலிமையே தமிழ்நாட்டுல இல்ல. ரெண்டாவது, பாஜக குறித்த நல்ல மனநிலையும் தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு இல்லை. அவங்க ஐய இவங்கெல்லாம் வந்தா நாடு கெட்டு போகும்பான்ற மனநிலை தான் தமிழ்நாடு இன்னமும் இருக்கு. அப்போ உங்களுக்கு அந்த ஓட்டு வங்கி வீணா உங்க உங்களுக்கு ஓட்டு கிடைக்காம போயிரும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா, பாஜக பெரிய ஓட்டு வங்கியும் கிடையாது, பின்புலமும் இல்ல, மக்கள் விரும்பவும் இல்ல. அதனால தூக்கி குப்பையில போட்டுட்டு ஒட்டுமொத்தமா ஒருங்கிணைக்க வேண்டிய அதிமுகவினுடைய அத்தனை தளங்களையும் ஒருங்கிணைச்சு தேமுதிக, நீங்க அதுக்கப்புறம் பாமக, அதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கிற எல்லா கட்சிகளையும், இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சிகளா இருக்கிற எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைச்சாங்கன்னா ஒரு வலிமையான குறைந்தபட்ச எதிர்கட்சியா உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. செய்வாரா எடப்பாடி? பாப்போம்.